தீராத நோய்களை தீர்க்கும் சத்தியமங்கலம் வேணுகோபாலர். புல்லாங்குழலுடன் காட்சி தரும் கிருஷ்ணன் வேணுகோபாலனாக ஆலயம் கண்ட தலங்கள் பல உண்டு. அவற்றில் அமர்ந்த, நின்ற, சயனம் என்று 3 கோலங்களில் இறைவன் காட்சி தருகின்றார். ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் உள்ள வேணுகோபால சுவாமி கோயில் அமைந்துள்ளது. சுமார் 600 ஆண்டு முன்பு திப்பு சுல்தான் நிதி பொறுப்பாளராக இருந்த ரங்கையா என்பவர் இந்த பகுதியில் வரி வசூலித்து திப்பு சுல்தானுக்கு கட்டி வந்தார். ஆனால் 3 ஆண்டுகளாக வசூலித்த வரி பணத்தை திப்பு சுல்தானுக்கு கொடுக்காமல் அதை வைத்து இங்குள்ள 108 கால் மண்டபத்தை கட்டியதாக வரலாறு கூறுகிறது. கோவிலின் அமைப்பு. இந்த கோவில் 3 நிலை மற்றும் 5 கலசங்களை கொண்ட ராஜகோபுரத்துடன் கண்களை கவரும் வண்ணம் அழகாக காட்சி தருகிறது. மேலும் உயரமான சுற்று சுவர்களையும் கொண்டுள்ளது. கோபுரத்தை வணங்கி உள்ளே நுழைந்தால் பெரிய விசாலமான பரப்பை காணலாம். கோவிலை கடந்து உள்ளே சென்றவுடன் எதிரே 30 அடி உயரத்தில் செப்பு கவசத்துடன் நீண்ட நெடிய கொடி கம்பம் ரம்யமாக காட்சி தருகிறது. அதனை அடுத்து அழகிய வேலப்பனுடன் கூடிய 108 கல் மண்டபங்கள் வரிசையாக அழகாக காட்சி தருகின்றன. இந்த மண்டபத்தின் முகப்பில் ருக்மணி சத்யபாமா உடனாய குழல் ஏந்திய கண்ணனின் கதை வடிவ சிற்பம் இருக்கிறது. கல் மண்டபத்தின் உள்ளே நுழைந்ததும் இடது புறத்தில் வித்தியாசமான கல்யாண விநாயகரை தனி சந்நிதியில் தரிசிக்கலாம். விநாயகர் சந்நிதிக்கு எதிரே உள்ள தூணில் திப்பு சுல்தானின் படைப்பு சிற்பம் இருக்கிறது. கொங்கு நாட்டை திப்பு சுல்தான் ஆட்சி செய்த போது இக்கோவில் கட்டப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக 16 கரங்களுடன் நின்ற கோலத்தில் பெரிய மேனியுடன் சேவை சாதிக்கிறார் சுதர்சன ஆழ்வார். இவருக்கு சித்திரை நட்சத்திர நாளில் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுகிறது. சுதர்சன ஆழ்வாருக்கு மறுபுறம் யோக நரசிம்மர் யோக நிலையில் அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். இவருக்கு அடுத்ததாக விநாயக ஆஞ்சநேயர் காட்சி தருகிறார். கல்வி கடவுளான ஹயக்ரீவர், ஆரோக்கியத்தை காக்கும் தன்வரி பகவான் ஆகியோர் தனித்தனி சந்நிதிகளில் அருள்பாலிக்கிறார்கள். இவர்களை வணங்கி தாயாரான கல்யாண மகாலட்சுமியை தரிசிக்கிறோம். அமர்ந்த திருக்கோலத்தில் உள்ள தாயார் மேல் இரு கரங்களில் தாமரை மலர்களை ஏந்தியும் கீழ் இரு கரங்களில் அபய வரதம் முத்திரையோடு பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்கிறார்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் காலையில் தாயாருக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெறுகின்றன. விளக்கு பூஜையும் நடைபெறுகிறது. தொடர்ச்சியாக 9 வாரங்கள் விளக்கு பூஜை கலந்து கொள்பவர்களுக்கு திருமணம் தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. அடுத்ததாக மூலஸ்தானத்திற்கு துவாரக பாலகர்களை கடந்து உள்ளே செல்கிறோம். மூலவரை நோக்கி கூப்பிய கரங்களுடன் கருடாழ்வார் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். கருவறையில் புல்லாங்குழல் ஊதும் வேணுகோபாலனாக ஆனந்தமான முகத்துடன் சங்கு சக்கரம் ஏந்திய நிலையில் கிருஷ்ணன், ருக்மணி, சத்யபாமா ஆகியோர் அருள்பாலிக்கின்றனர்.
இவரது சந்நிதிக்கு பின்னர் ரங்கநாதர் சந்நிதி இருக்கிறது. அங்கு சிறிய மற்றும் அழகான வடிவத்தில் கஸ்தூரி ரங்கநாதர் என்ற பெயரில் 7 தலை ஆதிசேஷன் மேல் தூங்கும் புஜங்க சயன தோரணையில் அவர் உள்ளார். அவருக்கு இரு பக்கமும் நீலமகளும் திருமகளும் நின்றபடி இருக்கின்றனர். திருவரங்கம் போன்ற மற்ற சிலைகளுடன் ஒப்பிடும் போது இந்த சிலை சிறியதாக இருந்தாலும் அழகாக செதுக்கப்பட்டுள்ளன. ரங்கநாதர் சந்நிதிக்கு முன்னால் பல நூற்று பழமையான கல்வெட்டு இருக்கிறது. பிரகாரத்தை சுற்றி வரும்பொழுது சிவபெருமான் கோவில்களில் உள்ளது போல மகாலட்சுமியின் அம்சமான வில்வ மரத்தை காண முடிகிறது. அதற்கு கீழே நாகர் சன்னதி, அதற்கு பக்கத்தில் காளிங்க நர்த்தனர் மற்றும் வாமன அவதார பெருமாள் ஆகியோரும் தரிசனம் தருகின்றனர். தல விருட்சமான மகிழ மரம் உள்ளது. அடுத்ததாக அமர்ந்த நிலையில் லட்சுமி நாராயணன் இருக்கிறார். திருக்கோஷ்டியூர் பெருமாள் கோவிலில் இறைவன் நின்று அமர்ந்த சயன கோலத்தில் அருள்வது போலவே இங்கு 3 கோலங்களில் இருக்கிறார் இறைவன். இறைவனை நாம் தரிசிக்கலாம். இந்த 3 மூலவர்களும் வழக்கமான அபிஷேகம் நடைபெறும். மேலும் இங்கு ஆண்டாள் சந்நிதியும் ஐயப்பன் சந்நிதியும் உள்ளது. 108 கால் மண்டபத்தில் கடைசி கல் மண்டபத்தில் சிவலிங்கத்தின் புடைப்பு சிற்பம் காணப்படுகிறது. பெருமாள் கோவில்களில் சிவலிங்கத்தின் புடைப்பு சிற்பம் இருப்பது அரிதாக பார்க்கப்படுகிறது. அதேபோல் கோவிலின் சுவர்களில் ஆங்காங்கே மீன் உருவங்கள் பொறிக்கப்பட்டிருப்பதையும் காணலாம். கோவில் பிரகாரத்தை சுற்றி வரும்பொழுது காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் உள்ளதைப் போலவே மோட்சபல்லி சிற்பமும் இருக்கிறது. விஷப்பூச்சியால் பாதிக்கப்பட்டோர் இங்கு வந்து மோட்சபல்லியை வணங்கி சென்றால் அந்த பாதிப்புகள் நீங்கும் என்பது ஐதீகம். கோவிலுக்கு முன்பகுதியில் கருடஸ்தம்பன ஆஞ்சநேயர் சந்நிதி உள்ளது. ஒரே கல்லில் செய்யப்பட்ட இந்த ஆஞ்சநேயர் சிலை 80 அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக உள்ளது. இந்த ஆஞ்சநேயர் சங்கு சக்கரத்துடன் இருப்பது விசேஷமானது. புரட்டாசி மாதம் வரும் அனைத்து சனிக்கிழமைகளிலும் ஆஞ்சநேய ஜெயந்தி அன்று அந்த ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜை நடைபெறுகின்றன. கோவிலுக்குள் 21 முக்கியமான பஞ்சலோக சிற்பங்கள் இருக்கின்றன. வேணுகோபாலனுக்கு ஆவணியில் நடைபெறும் ஜெயந்தி உற்சவம், மாதந்தோறும் ரோகிணி நட்சத்திரத்தில் சிறப்பு அபிஷேகம், புரட்டாசி பிரம்மோற்சவம், பங்குனி உத்தரம், மாசிமகம், வைகாசி விசாகம், திருக்கார்த்திகை, வைகுண்ட ஏகாதசி, சிரவண தீபம் ஆகியவை இந்த ஆலயத்தில் நடைபெறும் விசேஷங்கள் ஆகும். இவ்வாலயம் இறைவனை வழிபாடு செய்பவர்கள் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்து சமய அறநிலைத்துறை கீழ் இயங்கும் இந்த ஆலயம் தினமும் காலை 7 மணி முதல் பகல் 12:30 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையும் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அமைப்பிடம்: ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பேருந்து நிலையத்தில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் வேணுகோபால் சுவாமி கோவில் உள்ளது.